கீழப்புத்தளம் பெருந்தலைவர் காமராசரின் பிறந்த தின விழாவை சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஏற்றத்திற்கும் எழுச்சிக்கு உரித்தான பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அற்புதமான அழகான ஆபத்து என்கின்ற இந்த நாடகத்தை கண்டு கேட்டு ரசிக்க வந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக பெருந்தலைவர் காமராசரின் மீது பக்தியும் மரியாதையும் வைத்திருக்கக்கூடிய பெரியோர்கள் தாய்மார்கள் அத்தனை பேர்களுக்கும் மீண்டும் மீண்டும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உங்களுடைய திருவடி பாதங்களிலே சமர்ப்பித்துக் கொள்கின்றோம். கீழப்புத்தளம் அன்பு சகோதரர் ஆர் கே அவர்களுக்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக சமர்ப்பித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக ஒரு சட்டை எடுக்க போகணும்னா இப்போமெல்லாம் போத்தீஸில் போய் எடுத்து உடனே போட்டுடலாம். ஒரு பேண்ட் எடுக்க போகணும்னா ரெடிமேடில் எடுத்துடலாம். ஒரு டவல் எடுக்கணும்னாலும் உடனே எடுத்துடலாம். ஆனால் ஒரு வெத்திலை பை தேவைப்பட்டு இந்த நாடகத்துக்கு. வெத்திலை பையன்னா என்னன்னே தெரியாது. ஆனால் ஒரு வெத்திலை பையை எப்படியாவது அடிக்கணும் அடிக்கிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு ஊரில் உள்ள டெய்லர்லாம் கேட்ட வெத்திலை பையை அடிக்க தெரியாதுன்னுட்டாவ. கடைசியில் நம்முடைய மண்ணின் மைந்தன், அது மட்டுமல்லாமல் முன்னாள் எங்களோடு நாடக கலை உலகில் பயணித்த அன்பிற்கும் பாசத்திற்கும் உரித்தான டெய்லர் அன்பு சகோதரர் முத்துலிங்கம் அவர்களுக்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக என்னோடு ஒத்துழைத்து எப்படியாவது இந்த நாடகத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அரும்பாடுபட்ட அன்பிற்கு பாசத்திற்கு உரித்தான நடிகர்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். என்னோடு வந்திருந்து இந்த நாடகத்திற்கு உதவி புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு அண்ணன் என்ஜிஓ காலனியை சார்ந்த துரப்பாண்டியன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். மேடை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் ஐ ராஜதுரை அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். இதில் யாருக்காவது நன்றி சொல்ல நான் தவறு இருந்தால் தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். உடன்தானே நாடகம் என்ன ஒரு அஞ்சு நிமிஷம்னா அழகான ஆபத்து, அழகே ஆபத்து தான். அழகான ஆபத்து, அழகே ஆபத்து தான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு சைடில் ஹிட்லர், ஒரு சைடில் பெருந்தலைவர் காமராஜர். இந்த ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய யுத்தம் தான் இந்த கதை.
வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கதை. என்னன்னா, ஹிட்லர் ஒரு பதினைந்து லட்சம் மக்களை, யூத மக்களை கொன்றவர் ஹிட்லர். ஆனா அவருக்கு மனசுலயே ஒரு காதல் இருக்கு. எத்தனை வயசுல காதல் இருந்து தெரியுமா? நாற்பத்தஞ்சு வயசுல காதல் இருந்து. அந்த காதல் அவருக்கு மனசுல ஒரு காதல். ஆனா பெருந்தலைவர் மனசுல என்ன இருந்து? அவருக்கு மனசுலயே ஒரு ஒரு எண்ணம் இருந்திருக்கும். ஆனா அவனால் கடக்க முடிந்தது, இவரால் கடக்க முடியவில்லை. யார் ஒருவர் ஒருத்தியினுடைய இதயத்துக்குள், ஒருவருடைய இதயத்துக்குள் செல்லுகின்றார்களோ அவர்கள் வெளியே வர தெரிய வேண்டும். முதல்ல வெளியே வர தெரிஞ்சுக்கிட்டு தான் லவ் பண்ணணுங்கிறது தான் அந்த கதை. அதுதான் அந்த கதை. இந்த கதையினுடைய யதார்த்தமான போக்கே அதுதான். இளைஞர் பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஆறு முட்டையை அடகாக்க வச்சிருக்கேன். கன பாடுபட்டு ரெண்டு மாசமா பொன்னாம்போல ஆறு முட்டை அடகாக்க வச்சிருக்கு. எப்பா நீங்க ஊழ விட்டு கெடுத்துடக்கூடாது புள்ளோ, நல்லா இருப்பிய. ஏன்னா அவ்வளவும் புதுசு. எல்லாருமே உங்க சொக்கார மாதிரி, உங்க சித்தப்பா, உங்க அண்ணன், உங்க தம்பி எல்லாருமே அவங்க தான். ஆமா, இந்த வார்த்தைகள் வந்தாலே அவங்களுக்கு விரையலும் காய்ச்சல வந்துடும். ஏன்னா ஏற்கனவே ஒருத்தன் எப்ப நான் போகணும்னு தான் கேட்டுக்கிட்டே இருக்கான். ஏன்னா ஆளை மாற்ற முடியாதோன்னு கேட்கான். நான் எட்டு மணிக்கு ஏற மாத்துறதுக்கு கடவுளேன்னு நான் யோசிச்சுக்கிட்டேன். எப்பா திரும்ப வேண்டாம், நான் இறங்கி வந்து உங்க காலில் விழுகேன். ஆறு முட்டையும் கூமுட்டையும் ஆக்கிறாங்க அப்பா, நல்லா இருப்பிய. சத்தம் போட்டுச்சிய கை காலெல்லாம் ஆடிடும், அந்த அளவுக்கு இருக்கு உங்களுடைய. ஆனால் நீங்க உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டம், உங்களுடைய உற்சாகமான சிரிப்பு, இதுதான் எங்களுக்கு போன்விட்டா. உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டல் தான் எங்களுக்கு ஹார்லிக்ஸ். உங்களுடைய உற்சாகமான கைத்தட்டல் தான் எங்களுக்கு குளுக்கோவிட்டா. அந்த ஒரு உற்சாகத்தை தாருங்கள். இந்த அழகான ஆபத்து என்கின்ற இந்த நாடகம் இங்கேதான் அரங்கேற்றப்படுகிறது. இதுக்கு முன்னால் நாங்கள் எங்கேயும் அரங்கேற்றல, இங்கதான் அரங்கேற்றுகின்றோம். ஏதாவது தப்பு தவறுகள், ஏதாவது வசனத்தில் தவறுகள், ஏதாவது காட்சியின் பிழைகள், கதை ஓட்டத்தில் பிழைகள், திரைக்கதையில் பிழைகள் ஏதாவது இருந்தால் தயை கூர்ந்து மன்னித்துக் கொள்ளுங்கள். நல்லா இருக்க மன்னிச்சுக்கிடுங்க. ஆனா உங்களுடைய உற்சாகமான கைத்தறலோடு எல்லாம் அல்ல எல்லாமுமான இறைவனை வணங்கி அதற்கு மேலாய் அதற்கு மேலாய் அப்பச்சி பெருந்தலைவர் காமராசருடைய திருவடி பாதங்களை வணங்கி, வேற யாருக்காவது நான் நன்றி சொல்ல விட்டிருந்தா மன்னிச்சுக்கிடுங்க. இங்கே ஒரே ஒரு விஷயம், இந்த மண் சாதாரண மண் இல்லை, சாதாரண மண் இல்லை, மிகப்பெரிய நாடக நடிகர்களை உருவாக்கிய மண், மிகப்பெரிய நாடக கதாநாயகர்களை உருவாக்கிய மண். கணேச அண்ணன் இப்பவும் நின்றுகிட்டு அப்படி வீரவசனம் ஒன்றரை பக்கம் பேசுவார் நம்ம கணேச அண்ணன். அப்படிப்பட்டவர்கள் தெய்வ திருமகனார் செல்லப்பா அவர்களெல்லாம் ஒரு காலத்துல வில்லனா நடிச்சார்னா உண்மையிலே மெய்சில் இருக்கும். என்னுடைய மாமா தெய்வ திருமகன் சிலுவ முத்தெல்லாம் வந்து நின்றுக்கிட்டு காமெடி பண்ணார்னா சந்திரபாபு போலதான் இருக்கும். ஆகவே அந்த பெரும் மகன் பெரிய பெருமகனார்களை, அந்த கலை உள்ளங்களை நான் வணங்கி கொண்டு இதோ உங்கள் முன்னால் அழகான ஆபத்து. இதோ கரிசல் காட்டு கருப்பு வைரம், அரசியலை கற்பாய் பாவித்த கருப்பு தங்கம். கரிசல் காட்டு கருப்பு வைரம், அரசியலை கற்பாய் பாவித்த கருப்பு தங்கம். கல்விதான் விடியல் என்று விலாசம் எழுதிய அரசியல் துறவி. கல்விதான் விடியல் என்று விலாசம் எழுதிய அரசியல் துறவி. தேசத்தை தேகமாகவும் மக்களை மனசாகவும் தியாகத்தை குருதியாகவும் தேகத்தை தேசத்தை தேகா தேகமாகவும் மக்களை மனசாகவும் தியாகத்தை குருதியாகவும் வைத்து பிரம்மனால் படைத்த பிதாமகனே, பெருந்தலைவா, இதோ இந்த கலைப்படைப்பை உன் காலடியில் சமர்ப்பிக்கின்றோம்.
மலர்களின் நடுவே ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. மலர்களின் நடுவே ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. காமராஜா எங்கள் காமராஜா, எங்கள் காமராஜா. எத்தனையோ தலைவர் உண்டு இந்நாட்டில், எவ்வளவோ பொருள் உண்டு அவர் வீட்டில். எத்தனையோ தலைவர் உண்டு இந்நாட்டில், எவ்வளவோ பொருள் உண்டு அவர் வீட்டில். இத்தனையும் தேடாத எதையும் நாடாத, இத்தனையும் தேடாத எதையும் நாடாத அத்தனையும் பெற்றவர் தான் காமராஜா, அத்தனையும் பெற்றவர் தான் காமராஜா. மலர்களின் நடுவே ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. மலர்களின் நடுவே ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. காமராஜா எங்கள் காமராஜா, எங்கள் காமராஜா. இந்தியா என்பதுதான் அவர் வீடு, இந்திய மக்கள் எல்லாம் அவர் பிள்ளை. ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜா ராம், பதீத பாவன சீதாராம். இந்தியா என்பதுதான் அவர் வீடு, இந்திய மக்கள் எல்லாம் அவர் பிள்ளை. கண்ணும் கருத்துடனே காக்கும் மனத்துடனே, கண்ணும் கருத்துடனே காக்கும் மனத்துடனே, என்றும் தலைவர் எங்கள் காமராஜா, என்றும் தலைவர் எங்கள் காமராஜா. மலர்களின் நடுவே ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. மலர்களின் நடுவே ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. காமராஜா எங்கள் காமராஜா, எங்கள் காமராஜா. எல்லாருக்கும் உள்ளவர் தான் நம் தலைவர், பொல்லாங்கு சொல்லாத பெரும் தலைவர். எல்லாருக்கும் உள்ளவர் தான் நம் தலைவர், பொல்லாங்கு சொல்லாத பெரும் தலைவர். எல்லா நலமுடனே எல்லோர் இதயத்திலும், எல்லா நலமுடனே எல்லோர் இதயத்திலும் பல்லாண்டு வாழ வேண்டும் காமராஜா, பல்லாண்டு வாழ வேண்டும் காமராஜா. மலர்களின் நடுவே ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. மலர்களின் நடுவே ஒரு ரோஜா, மக்களின் மத்தியிலே காமராஜா. காமராஜா எங்கள் காமராஜா, எங்கள் காமராஜா.
வணக்கம். இது கதை அல்ல, வாழ்க்கை. காதலை கண்ணியமாய் கையாண்ட ஒரு கர்மயோகியின் வாழ்க்கை. பூக்களை பறிக்க கோடாரி தேடும் இந்த தேசத்தில், பூக்களை பறிக்க கோடாரி தேடும் இந்த தேசத்தில் காதலை கவசமாய் அணிந்து கொண்ட ஒரு காதல் தேவதையின் கடைசி புத்திரனின் கண்ணீர் கதை. காதலை கவசமாய் அணிந்து கொண்ட ஒரு காதல் தேவதையின் கடைசி புத்திரனின் கண்ணீர் கதை.